அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். தொழுகைக்காக இகாமத் சொல்லப்பட்டது. மக்கள் தங்கள் வரிசைகளை சரி செய்து கொண்டிருந்தனர். அங்கு வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மீது குளிப்பு கடமையாகி இருந்ததால் மக்களை நோக்கி, நீங்கள் உங்கள் இடத்திலேயே நில்லுங்கள் என்று கூறிவிட்டு குளிப்பதற்காக சென்றார்கள். பிறகு தலையில் தண்ணீர் சொட்டிக் கொண்டிருக்கும் நிலையில் அங்கு வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு தொழுகை நடத்தினார்கள் என அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் அறுநூற்று நாற்பது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குளிப்பு கடமையாகி இருந்த நிலையில் தொழுமிடத்திற்கு வந்துவிட்டு ஏன் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குளிப்பதற்காக திரும்பிச் செல்ல வேண்டும் என்று பலரும் யோசிக்கலாம். தன் மீது குளிப்பு கடமையாகி இருக்கிறது என்பதை மறந்த நிலையில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தொழ வைப்பதற்காக வந்திருக்கலாம். பிறகு அவர்களுக்கு கடமையான குளிப்பை நிறைவேற்ற வேண்டும் என்பது நினைவுக்கு வந்திருக்க வேண்டும். எனவேதான் மக்களை அங்கேயே நிற்கச் சொல்லிவிட்டு குளிப்பதற்காக சென்றிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? தன் மீது குளிப்பு கடமையாகி இருக்கிறது என்பதையும் அதை மக்களுக்கு மத்தியில் வெளிப்படுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிட்டதே என்பதையும் ஒரு பொருட்டாகவே கருதாமல், எதற்கு எது பரிகாரமோ அதை செய்தால்தான் அது சரியாகும் என்பதை வெளிப்படையாக ஒப்புக்கொண்ட ஒரு உன்னத தலைவராக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கி இருக்கிறார்கள் என்பதையும், நம்முடைய தவறுகள் சுட்டிக்காட்டப்படும் பொழுது அல்லது நம்முடைய குறைகள் நமக்கு நினைவிற்கு வரும் பொழுது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அல்லாஹுவின் தூதரே அழகிய முன்மாதிரி என்பதையும் பாடமாக இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.